எங்கிருக்கிறாய் வலித்தால் அன்பே அங்கிருக்கிறாய், உயிரே நீ என்ன செய்கிறாய், உயிரின் உள்ளே வந்து செல். அன்பே எந்தன் நெஞ்சமெங்கே பூவினுள்ளே நிலவின் மேலே தேன் கீழே காற்றின் வெளியே இல்லை. உந்தன் கண்ணில் உந்தன் மூச்சில் உந்தன் இரவில் உந்தன் நெஞ்சில் உந்தன் கையில் உந்தன் உயிரில் உள்ளதே.
Coming sir.
Yes, come in.
Sir, கூப்பிட்டீங்களா சார்? எதுக்கு?
ஆமா புரட்சி பெண்ணே, உன் வாய்க்கு கண்டிப்பா நீ இந்த இடத்துக்கு வருவான்னு நினைச்சு அதே படி வந்துட்டில்ல.
என்ன சார் நான் தப்பு பண்ணேன்?
நான் உன் பர்சனல் விஷயத்த கேட்கும் போது என் பர்சனல் விஷயத்துல எதுக்கு மூக்கு நுழைக்கிறீங்க? ஏதாவது படிப்புல குறை இருந்தா கேளுங்கன்னு சொன்னல. இன்னைக்கு நீ ப்ராக்டிக்கல் எக்ஸாம் எப்படி எழுதி வச்சிருக்க?
நல்லா தான் சார் எழுதியிருக்கேன்.
நல்லா எழுதிருக்கேன்னு சொல்றல, அப்ப இது யார் paper?
Sir sir sorry sir.
Sorry தூக்கி குப்பையில போடு. நான் உன் படிப்பை பத்தி கேட்கும்போது நான் நல்லா படிப்பேன்னு சொன்னியே, இப்போ உன் படிப்பு எந்த கவனத்துல எந்த லட்சணத்துல இருக்கு?
சார், அடுத்த ப்ராக்டிக்கலில் நல்லா எழுதுறேன் சார்.
அன்னைக்கே சொன்னேன், உனக்கு படிப்புல இப்போ கவனம் இல்லை, நீ அந்த மாதிரி வாய்க்கிலேயே பேசுனா. இப்போ என்னம்மா உன் பேப்பர்ல தெரியுதுல உன் லட்சணம். உனக்கு தான் பெரிய ஆள் இருக்குதே காலேஜுக்குள்ளே. நீ ஆவுன்னா அவரை கூப்பிட்டு வந்துருவா. அப்புறம் ஏன் நீ படிக்க போற? நீ சும்மா வந்துட்டு வந்துட்டு போனா காணாதா காலேஜுக்கு?
சார், இந்த ஒரு தடவை எஸ்கியூஸ் மீ கொடுங்க சார், அடுத்த தடவை நல்லா படிச்சிருக்கேன் சார்.
இல்லைம்மா, உனக்கு இப்போ படிப்புல கவனம் இல்லை. காலேஜுக்கு வர்றதே ரகுவை பார்க்க தான். அங்கங்கே நீங்கள் ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்கதாக எனக்கு அடிக்கடி கம்ப்ளைண்ட் வந்துச்சு. நானும் கேட்கக்கூடாது கேட்கக்கூடாதுன்னு இருந்தா இப்போ படிப்பில் உன் லட்சணம் தெரிஞ்சிட்டு அப்புறம் கேட்டு தான் நான் ஆக வேண்டியது இருக்கு.
இல்லை சார், அது வந்து
அடுத்த எக்ஸாம்லலாம் இதே மாதிரி மார்க் வாங்கினான்னு வச்சுக்கோ, உங்க பேரண்ட்ஸை வர சொல்லி அவங்கக்கிட்ட நான் கம்ப்ளைண்ட் பண்ண வேண்டியதாக இருக்கும் இங்கே நடக்கிறதெல்லாம். இதான் உனக்கு லாஸ்ட் வார்னிங், கெட் அவுட்.
உருகி உருகி போனதடி என் உள்ளம்.
நீங்க படிப்பு விஷயத்த பர்சனல் விஷயத்தோட இணைச்சு பேசிக்கிட்டு இருக்கீங்க. இங்க வந்து அவ படிக்க வந்திருக்கா, நீங்க படிப்பு சம்பந்தமா தான் பேசணும். ஏன் பர்சனல் விஷயத்த பேசிக்கிட்டு இருக்கீங்க? அதான் என்ன வரலன்னு பார்த்தேனே, வந்துட்டீங்களா? சந்தியாவுக்கு வக்காலத்து பண்ண நீங்க பண்ணி பண்ணி தான் அவ இந்த நிலைமையில இருந்து நின்றுக்கிட்டு இருக்கா. ஏதோ ஒரு தடவை மார்க் கம்மியா எடுத்துட்டானே அவளை இப்படிலாம் பேசாதங்க சார். அவ நல்லா படிக்கிறவ, ஏதோ அவ சிச்சுவேஷன் சரியில்லாம மார்க் கம்மியா எடுத்துட்டா, அதனாலலாம் இப்படி தரக்குறைவாலாம் பேசாதங்க சார்.
அதான் சார் சொல்லிட்டாரே, அடுத்த எக்ஸாம்ல நல்லா எழுதுவானே. அதான் அடுத்த எக்ஸாம்ல பாத்துக்கலாம், நீங்க கிளம்புங்க. வா சந்தியா, போலாம். ரொம்ப திட்டிட்டாரு சந்தியா.
ஆமாடா, ரொம்ப திட்டிட்டாருடா. மனசு அவ்வளோ கஷ்டமாயி போச்சு.
ஏன் சந்தியா, பிராக்டிக்கல் ஒழுங்கா எழுதலையா?
இல்லைடா, எனக்கு கொஞ்சம் மனசு வருத்தமாகவே இருந்துச்சு. அதனால ஒழுங்காக படிக்கலடா. அதனால ப்ராக்டிக்கல் நான் ஒழுங்காக எழுதலைன்னு நினைக்கேன்.
என்ன சந்தியா, அவரு தான் நம்ம அன்னைக்கு திட்டுனதுல இருந்து நம்ம மேல கடும் கோபத்துல இருக்காரு. எப்படியாச்சும் நம்மளை பழி வாங்கணும்னு நினைச்சுக்கிட்டே இருந்தாரு. என்ன வாங்க முடியாது, ஏன் எதையும் சேர்த்து ஒன்ன வச்சு இன்னைக்கு வாங்கிட்டாரு. நீ ஒழுங்கா படிச்சு எழுதியிருந்தா இந்த மாதிரி பிரச்சனை வந்திருக்காது சந்தியா.
இல்லை ரகு, எனக்கு வீட்டில் கொஞ்சம் பிரச்சனையாகவே இருக்குது. அதனால என்ன ஒழுங்காக படிப்பில் கான்சென்ட் பண்ண முடியலடா. அதனால தான் படிப்பு கொஞ்சம் கோட்டை விட்டுட்டேன் நான்.
அப்படி படிக்க முடியாத அளவுக்கு வீட்டுல என்ன பிரச்சனை? பிரச்சனையை என்கிட்ட சொல்ல வேண்டியது தானே. நான் தான் உன் லைஃப் பார்ட்னர். அப்புறம் என்கிட்ட சொல்லாம நீ வேற யார்கிட்ட சொல்ல முடியும்? என்கிட்ட சொன்னா உனக்கு கொஞ்சம் ரிலீஃப் ஆகுவா இல்ல? இப்போ படிப்புல போய் கோட்டை விட்டுக்கிட்டு இருக்கா, அதால நீ எவ்வளவு திட்டு வாங்கியிருக்கா, உனக்கு கஷ்டமா தானே இருக்கு.
நீ தாண்டா எனக்கு பிரச்சனை. நீ ஒரு கான்ஃபிடென்ட்டாக நல்ல ஒரு முடிவு எடுத்து என்கிட்ட தெளிவாக சொன்னால் நான் ஏன்டா இந்த குழப்பத்தை ஆக போகிறேன்? எனக்கு வேறு வீட்டில் மாப்பிள்ளை பார்க்க, அதையும் அவன்கிட்ட சொல்ல முடியாமல் நான் தவிச்சுக்கிட்டு இருக்கேன். நீ இது புரியாமல் நீ பேசிக்கிட்டு இருக்க.
என்ன சந்தியா, இவ்வளவு கேட்டுக்கிட்டு இருக்கேன், அமைதியாவே நின்னுக்கிட்டு இருக்கா? ஏதாச்சும் பதில் சொல்ல வேண்டியது தானே.
சரி, பேசுறதுக்கெல்லாம் ஒன்றும் இல்லை ரகு. நான் வீட்டுக்காச்சும் கிளம்புறேன், டைம் ஆகுது.
கிளம்புறேன்னு சொல்றியே, நீ எப்படி போவா?
தினம் இதுலடா போவோம், பஸ்ஸில் தானே போவோம். பஸ்லேயே நான் கிளம்புறேன்.
நேரம் இவ கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணலான்னு பார்த்தா இவ கிளம்புறதுலயே குறியா இருக்காளே.
ஏ ரகு, நான் கிளம்பட்டுமா?
ஏ சந்தியா, உனக்கு ஸ்பெஷல் கிளாஸ் இருக்குன்னு சொல்லி அபிட்ட சொல்லி உங்க தங்கச்செல்லாம் வீட்டுக்கு அனுப்பிட்டேன் சந்தியா. வா, நம்ம கொஞ்ச நேரம் வெளியே போயிட்டு உன்னை வீட்டுல கொண்டு நானே ட்ராப் பண்ணிடுறேன்.
நான்லாம் உன் கூட வரலப்பா, நான் வீட்டுக்கு கிளம்புறேன். எப்பவும் ஸ்பெஷல் கிளாஸ் ஸ்பெஷல் கிளாஸ் சொல்ல எங்கள் அம்மா திட்டிக்கிட்டே இருக்காங்க. நான் கிளம்புறேன்ப்பா.
ஏ சந்தியா சந்தியா, இன்னைக்கு ஒரு நாளும் வாடி, அப்படியே கோயிலுக்கு போயிட்டு அப்படியே வீட்டில் பத்திரமா கொண்டு ட்ராப் பண்ணிடுறேன். வேற எங்கேயும் போகண்டாம், இன்னைக்கு வாடி.
இவன் கூட போகலாமா வேண்டாமா? இவனை பார்த்தாலும் பாவமாகவும் இருக்கு. அப்புறம் போவாட்டி வருத்தமும் படுவான். சரி, இந்த ஒரு தடவையும் போவோம். அடுத்த தடவை இவன் கூட போகவே கூடாதுப்பா. இந்த ஒரு தடவையும் தான் உன் கூட வருவேன்டா. இனிமேலாம் உன் கூட வர மாட்டேன். ஆசைலாம் படக்கூடாது.
சரி வாம்மா, அந்த ஒரு தடவை வரேன்னு சொன்னது அதே எனக்கு போதும், வா.
பூ வைத்தாய் பூ வைத்தாய் நீ பூவைக்கோர் பூ வைத்தாய் மணப்பூ வைத்து பூ வைத்த பூவைக்குள் தீ வைத்தாய்.
நமக்கு மனசுக்கு பிடிச்ச சந்தோஷ் தான். நம்ம காதலை ஏன் அவர்கிட்ட சொல்றதுக்கு நம்ம வெயிட் பண்ணணும்? அவரை கூப்பிட்டு நம்ம காதலை சொல்லிடுவோம். அவர் ஓகே சொல்றாரா என்னன்னு அதுக்கப்புறம் பார்த்துக்கலாமே. ஏன் அடுத்தவங்களுக்காக நம்ம காதலை விட்டு கொடுக்கணும்? சந்தோஷ், ஓகே ஓகே. சந்தோஷ் கேபின் தூரத்துல இருக்கு. நம்ம கூப்பிடுறது அவர் கேட்காது. அசோக், அசோக், இங்க வாங்க.
கவின் மேடம் கூப்பிட்டீங்களா?
அசோக், நீங்க போய் சந்தோஷம் என் கேபினுக்கு வர சொல்லுங்க.
என்ன மேடம் சந்தோஷ கூப்பிடுறாங்க திடீர்னுட்டு? ஒருவேளை ப்ரொமோஷன் ஏதாவது கொடுப்பாங்களோ? எனக்கு தெரியாம ஏதாவது கொடுக்கட்டும், அப்புறம் மேடம்கிட்ட நான் கேட்குறேனா இல்லையான்னு பாரு.
என்ன அசோக், நான் சொல்றது உங்க காதுல கேக்குதா கேட்கலையா? அப்படியே நின்னுகிட்டு இருக்கீங்க, போய் சந்தோஷம் வர சொல்லுங்க.
ஓகே மேடம், வர சொல்றேன்.
என்ன மேடம், ஒரே ஹாப்பியா இருக்கீங்க? ஏதோ நியூ ஒர்க் வந்திருக்கா மேடம்? எதுவும் வேற கம்பெனிலேருந்து நமக்கு ஏதோ ஆர்டர் தந்திருக்காங்களா?
சந்தோஷ் நல்லா ஹாப்பியா வந்திருக்காரு. அவர்கிட்ட இப்போ நம்ம காதலை சொல்றதுக்கு சரியான சந்தர்ப்பம் தான். அவர் எப்படி நம்ம காதலை வேண்டாம்னு சொல்ல முடியும்? நம்ம ஸ்டேட்டஸுக்கு அவர்கிட்ட சொன்னா அவர் உடனே ஓகே தான் சொல்லுவாரு. சரி, சொல்லி பார்ப்போம்.
என்ன மேடம், நான் பேசிக்கிட்டே இருக்கேன், நீங்க சிரிச்சுக்கிட்டே இருக்கீங்க. என்கிட்ட ஏதாச்சும் சொல்லணுமா?
ஆமா சந்தோஷ், நான் இப்போ உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்ல போறேன். நீங்க அதை கேட்டு ஷாக் ஆக போறீங்க.
நான் ஷாக் ஆக போறேன்? அப்படி என்ன விஷயம் சொல்ல போறீங்க? சொல்லுங்க மேடம்.
ஃபர்ஸ்ட் ஸ்வீட் எடுத்து சாப்பிடுங்க சந்தோஷ், அதுக்கப்புறம் ஸ்வீட்டா எதுனாலும் பேசிக்கிடலாம்.
என்ன மேடம் ஸ்வீட்லாம் தராங்க? என்ன விஷயம் தெரியலையே மேடம். எனக்கு ஸ்வீட் வேண்டாம் மேடம். ஸ்வீட்டை பார்த்தாலே பிடிக்காத மாதிரி இருக்கு, எனக்கு வேண்டாம் மேடம்.
ஏன் சந்தோஷ், நான் தந்தா சாப்பிட மாட்டீங்க, வேற யாராச்சும் ஊட்டி விட்டா சாப்பிடுவீங்க.
என்ன மேடம் பேச்சே சரியில்லையே, எனக்கு ஏதோ பொடி வச்சு பேசுன மாதிரி இருக்கு. எதுக்கு இப்படி பேசுறாங்க?
சந்தோஷ், இப்போ ஸ்வீட் சாப்பிடுவீங்களா சாப்பிட மாட்டீங்களா?
இல்ல மேடம், எனக்கு இப்ப வேண்டாம்.
சந்தோஷ், நான் உங்ககிட்ட ஒன்று சொல்லணும். அது எப்படி சொல்லணும் தான் எனக்கு தெரியல, தயக்கமா இருக்கு. இருந்தாலும் சொல்றேன். சந்தோஷ் வந்து I love you Santhosh.
என்ன மேடம் இப்படி சொல்றீங்க? என்கிட்ட நீங்க இப்படி சொல்லலாமா? உங்க லெவல் எங்க, நான் உங்க கீழே வேலை பார்க்குற ஒரு தொழிலாளி. என்கிட்ட வந்து இப்படி சொல்றீங்களே, இதெல்லாம் நல்லாவா இருக்கு மேடம்?
இந்த பாருங்க சந்தோஷ், இதுவரை எனக்கு யாரையுமே பிடிக்கல. பார்த்த உடனே உங்களை பிடிச்சிருந்துச்சு. எனக்கு பொருத்தமானவர் நீங்க தான் நான் முடிவு செஞ்சுட்டேன். நான் என் காதலை உங்கள்கிட்ட ஸ்ட்ரெயிட்டா வந்து சொல்லிட்டேன். நீங்க என் காதலை ஏத்துக்கிட்டு தான் ஆகணும்.
என்ன மேடம் நீங்க பேசுறீங்க? நீங்க அன்பா காதலை சொன்ன மாதிரி இல்லை, ஆர்டர் போட்டு காதலை வாங்கின மாதிரி இருக்கு. எனக்கெல்லாம் உங்க மேல சுத்தமா ஒரு ஃபீலிங்கே கிடையாது மேடம். நீங்க வந்து உங்க காதலுக்கு நான் தகுதியானவனும் கிடையாது. என்னை விட்டுருங்க.
பாருங்க சந்தோஷ், என்ன கல்யாணம் பண்ண எத்தனை பேரோ கியூன்ல இருக்காங்க. நான் யாரையுமே கல்யாணம் பண்ண விரும்பல. எனக்கு நீங்க தான் வேணும்னு நான் முடிவு எடுத்துட்டேன். நீங்க என் காதலை ஏத்துக்கிட்டு என்னை கல்யாணம் பண்ணி தான் ஆகணும்.
அப்படி நீங்க சொன்னோன்னு உங்களை நான் கல்யாணம் பண்ணணுமா? அப்ப என் மனசுல என்ன இருக்கு, என் ஃபீலிங் என்னன்னு நீங்க புரிஞ்சுக்கவே மாட்டீங்களா?
ஓ, உங்க மனசுல அந்த ஜெசிகா வச்சு நீங்க பேசுறீங்க. இந்த பாருங்க சந்தோஷ், உங்க மனசுல எது இருக்கோ என்ன இருக்குன்னு தெரிஞ்சுக்க அவசியமே எனக்கு கிடையாது. அது எது இருந்தாலும் நீங்க அதை தூக்கி போட்டுருங்க. இப்போ நான் உங்களை கல்யாணம் பண்ணணும்னு ஆசைப்பட்டேன். நீங்க எனக்கு வேணும், என்ன கல்யாணம் பண்ணி தான் நீங்க ஆகணும்.
இந்த பாருங்க மேடம், உங்க கட்டாய காதலெல்லாம் என்னால ஏத்துக்கவே முடியாது. என் மனசுக்கு யாரை பிடிக்குதோ, எது நல்லதுன்னு தோணுதோ அதை தான் நான் செய்வேன். அது நீங்க கட்டாயப்படுத்திலாம் உங்களை கல்யாணம் பண்ண வேண்டிய அவசியம் எனக்கு கிடையாது. நான் கிளம்புறேன்.
என்ன சந்தோஷ் இப்படி சொல்றீங்க? அப்படி உங்க மனசுல யார் தான் இருக்கா? என்னோட உங்களுக்கு பெட்டர் சாய்ஸ் யாராச்சும் கிடைப்பாங்களா? என்னால கல்யாணம் பண்ண எத்தனை பேர் கியூல நிக்காங்க தெரியுமா? என்னமோ நான் உங்க மேல ஆசைப்பட்டேன், அதனால கல்யாணம் பண்ணணும்னு சொல்றேன். இப்படி உதாசீனப்படுத்திட்டு போறீங்க.
அதான் எத்தனை பேரோ கியூல நிக்காங்கன்னு சொன்னீங்களே மேடம், அதுல யாராச்சும் ஒருத்தர் கல்யாணம் பண்ணிக்கிடுங்க, நான் கிளம்புறேன்.
இல்ல இல்ல சந்தோஷ், இப்படி நீங்க சொல்லக்கூடாது சந்தோஷ். நீங்க கனவுல என் கூட எத்தனை நாள் வாழ்ந்திருக்கீங்க தெரியுமா? நீங்க என் கனவுல வந்த காதலன். நாங்களாம் ஒன்னும் அப்படியெல்லாம் சீக்கிரத்துல விட்டு கொடுக்க மாட்டேன் Santhosh. I love you Santhosh.
இதை பாருங்க மேடம், உங்க காதலை ஏத்துக்கிற அளவுக்கு எனக்கு தகுதியும் கிடையாது. உங்களை கல்யாணம் பண்ற அளவுக்கு நான் பெரிய ஆளும் கிடையாது. நீங்க அதுக்கு வேற ஆளை பார்த்து கல்யாணம் பண்ணிக்கிடுங்க மேடம்.
சந்தோஷ், இதான் உங்க பதிலா?
ஆமா மேடம், இதுதான் என் முடிவு.
சந்தோஷ், சொல்லிட்டு போ.
அதை உங்ககிட்ட சொல்ல வேண்டிய அவசியம் எனக்கு கிடையாது.
ஏ சந்தோஷ், என்னையே வேண்டான்னு சொல்லிட்டியா? உன் மனசுல யாரை வச்சுக்கிட்டு என்ன வேண்டான்னு சொல்றான்னு எனக்கு தெரியுது சந்தோஷ். என்ன அவ என்னோட படிப்புல கூட இருக்கலாம், பதவியில குடியிருக்கலாம், இல்ல அழகுல தான் கூட இருக்கலாம். அவளை மனசுல வச்சுக்கிட்டு என்ன வேண்டான்னு நீ சொல்லிட்டா பாரு. உன்னை நான் இப்படியே விட மாட்டேன் சந்தோஷ். என்ன உன்னை எப்படி கல்யாணம் பண்ணணுமோ அந்த வழியில போய் உன்னை கல்யாணம் பண்ணி காமிக்கேன் பாரு. ஏ ஜெசிகா, உன்னாலதான் சந்தோஷ் என்ன வேண்டான்னு சொல்லிட்டு போறான்டி. உன்னை சும்மாவே விட மாட்டேன் பாரு இப்போ. ஏ ஜெசிகா, என் கேபின் கொஞ்சம் வா. மேடம், என்ன மேடம், என்னாச்சு? மேடம், எல்லாமே ரூம்ல இப்படி சிந்தி கிடக்குது, என்னாச்சு மேடம்? கைப்பட்டு அவ்வளவு கீழே விழுந்துட்டு ஜெசிகா. தள்ளி நில்லுங்க மேடம், கால்ல ஏதாவது கிளாஸ் ஏதாவது பற்ற போகுதுன்னா போய் ஹவுஸ் கீப்பரை போய் கூட்டு வரேன். என்னது ஹவுஸ் கீப்பரை கூட்டு வர போறியா? ஏன் நீ க்ளீன் பண்ண மாட்டீங்களாங்க? மேடம் நானா? ஏன் நானா நீ இருக்கா? நீங்க வேலைக்கு தானே வந்திருக்கா, ஏன் நீ இந்த மாதிரி வேலையெல்லாம் செய்ய மாட்டீங்களோ? உட்காந்து லேப்டாப்லயே தான் உட்காந்துருப்பீங்களோ? ஒன்னதான் சொல்றேன், போய் க்ளீன் பண்ணு சீக்கிரம். மேடம் நானே க்ளீன் பண்ணிடுறேன். போடி போ. ஏன் சந்தோஷ் ஒன்னு ஆசைப்படுறானா? நீலாம் ஒரு ஆளு, நீ உன்னை வச்சு செய்யறேன் பாரு.
மேடம் ஜெசிகாவை கூப்பிட்டு என் மேல இருக்கிற கோவத்தை ஜெசிகா மேல காமிச்சிருப்பாங்களோ? ஜெசிகா போறதை பார்த்தா எனக்கு அப்படிதான் தெரியுது. அவ வந்தாதான் தெரியும் அங்க உள்ள என்ன நடந்துச்சுன்னு. என்னடா அசோக், ஜெசிகா மாப்போட போய்கிட்டு இருக்கா? இங்கதான் ஹவுஸ் கீப்பிங்க்கு ஆள் இருக்காங்களா, அப்புறம் ஏன் இவ மாப்போட போய்கிட்டு இருக்கா ஆபீஸ் ரூமுக்குள்ள?
சந்தோஷ், எனக்கு என்னடா தெரியும்? ஃபர்ஸ்ட் ஒன்று கூப்பிட்டாங்க, நீ போயிட்டு வந்துட்ட. அவளை கூப்பிட்டாங்க, இப்போ போயிட்டு வந்து இப்போ மாப்பு எடுத்துட்டு போற. உள்ள என்ன நடக்குது உங்களுக்கு தானடா தெரியும், எனக்கு எப்படிடா தெரியும்? நானே குழப்பத்துல தானடா இருக்கேன்.
எனக்கு தெரியும், என் மேல இருக்கிற கோவத்தை ஜெசிகா மேல காமிக்கிறாங்கன்னு இப்போ நல்லா தெரியுது.
என்னடா நான் பாட்டுக்கு பேசிட்டு இருக்கேன், நீ பாட்டுக்கு அமைதியா இருக்க?
எனக்கே தெரியல அசோக், நானே குழப்பத்துல தான் இருக்கேன். ஜெசிகா வரட்டும், அவட்ட கேட்போம், அப்போ என்ன நடக்குன்னு நமக்கு தெரிஞ்சு போயிடும்.
க்ளீன் பண்ணுடி பண்ணு, இதுதான் உனக்கு பனிஷ்மெண்ட். நம்ம எதுக்கு பண்ண சொன்னாங்கன்னே தெரியாம நீ முழிச்சுக்கிட்டு பண்ணுவா பாரு, அதுதாண்டி இப்போ உனக்கு தேவை. நான் க்ளீன் பண்ணிட்டேன், நான் போலாமா? போதும் போதும், போ, போய் வேலையை பாரு. Okay ma'am.
நீ எல்லாம் ஒரு ஆளுன்னு உன் மூஞ்சி மோகக்கட்டைக்கு என் சந்தோஷ் கேக்குது போல இருக்கேன்னு. உனக்கு நான் தர்ற டார்ச்சர் இல்ல, எதுக்கு இந்த டார்ச்சர் தராங்க எதுக்கு தெரியாமலேயே நீ எனக்கு சந்தோஷம் வேண்டாம், இந்த வேலையும் வேண்டாம்னு தலை தெறிக்க ஓடுவா பாரு, ஓட வைப்பேன் பாரு. சந்தோஷ், உன்னை நான் காதலிச்சு கல்யாணம் பண்ணலான்னு ஆசையோட வந்தேன். ஆனால் நீ பண்ற வேலைக்கு உன்னை காதலிக்க முடியாது போல இருக்கு. உன்னை கல்யாணம் தான் பண்ணணும். சீக்கிரத்தில் உன்னை கல்யாணம் பண்றேன்.
சந்தியா, ஏன் நம்ம ரெண்டு பேரும் எங்கேயாச்சும் போயிடலாமா?
எனக்கும் உன் கூட இப்படி வர ரொம்ப ஆசைதான்டா. எனக்கு கல்யாணம் மட்டும் பண்ணிக்க, நீ எங்கே கூப்பிட்டாலும் உன் பின்னாடியே வரேன்டா நான்.
ஏய் சந்தியா, ஒவ்வொருத்தர் காதலிக்கும் போதுல எங்கெல்லாம் போறானுங்க தெரியுமா? நம்ம ஆவுன்னு அந்த கோயிலுக்கு மட்டும்தான் போகிறோம். நமக்கெல்லாம் கல்யாணம் முடிஞ்ச பிறகு இதெல்லாம் யோசிக்கும் போதுல நமக்கு வருத்தமாக இருக்கும்டி. அதை நினச்சி நீ ரொம்ப ஃபீல் பண்ணுவா. எங்கேயாச்சும் ஜாலியாக போயிட்டு வருமாடி.
ஏ ரகு, எனக்கும் உன் தோளில் அப்படியே சாஞ்சிட்டு லாங்காக தூரமாக போகணுன்னு ரொம்ப நாள் ஆசைடா. இருந்தாலும் ஒரு சின்ன பயந்தாண்டா உன் கூட வர விட மாட்டேங்குது. நீ ஏதாச்சும் பண்ணிட்டா?
ஏன்டி என்ன வச்சு பயப்படுறா? என் சுண்டு வரல நகம் ஓட உன் மேலே படாத அளவுக்கு கொண்டு கூப்பிட்டு போயிட்டு பத்திரமா கொண்டு வந்து வீட்டில் விட்டுரு.
நான் எப்படிடா அதை நம்புறது?
ஏய், நான் அர்ஜெந்திரன் வீட்டு பக்கத்து வீட்டுக்காரண்டி. நான் உண்மையை மட்டும் தான் சொல்லுவேன், பொய் சொல்லவே மாட்டேன்.
அப்போ எங்கே போனாலும் உன் சுண்டு வரலோட என் மேலே படாது. உன்னை நம்பி நான் வரலாம்.
ஆமாம், அதுதானே உண்மை.
டேய், உன் சுண்டு வரலே என் மேலே படாத அளவுக்கு நீ ஜென்டில்மேனாக நடந்துக்குவேன்னு சொல்கிறடா. இப்போ பாரு, என் பாடி உன் மேலே டச் ஆகுதுடா. உன் தவத்தை கலைச்ச மாதிரி இருக்கும். நான் பின்னாடி தள்ளி உட்காந்துக்கிட்டேன்.
ஏ சந்தியா, நான் என் சுண்டு விரலால தான் உன் பாடியை டச் பண்ண மாட்டேன்னு சொன்னேன். ஆனால் நம்ம பாடி டச் ஆகக்கூடாதுன்னு நான் சொல்லலையே. இப்போ பாடி தானே டச் ஆகுது. ஆனால் ஆகிட்டு போட்டுட்டி, அதில் எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. நீ தள்ளி போறேன்னு கீழே விழுந்து கிடக்காத.
ஏடே, உன்னை பற்றி தெரியும், பிராடு பையா. ரோட்டை பார்த்து ஒழுங்கா ஓட்டு.
ஏ சந்தியா, உன்னை எங்கள் வீட்டுக்கு கூப்பிட்டு போட்டுமா?
இப்போ எதுக்குடா?
எங்கள் அம்மாட்ட போய் உன்னை பற்றி நான் எப்பவும் பேச மாட்டேங்கிறேன்னு எப்பவும் சொல்லிக்கிட்டு இருக்கல. இன்னைக்கு நேராக கூப்பிட்டு போய் இவன் தான் வருமங்கால மருமகமான அறிமுகப்படுத்துகிறேன். நீ எங்கள் அம்மாட்ட நான் உங்கள் பையனை கல்யாணம் பண்ண ஆசைப்படுறேன்னு சொல்லு. எங்கள் அம்மா நம்ம ரெண்டுத்துக்கும் சேர்த்து கல்யாணம் முடிச்சு வச்சிருவாங்க. எப்படி?
டேய் ரகு, நீ கொண்டு என்ன உங்கள் அம்மாட்ட இவதான் உன் மருமகன் அறிமுகப்படுத்த உங்கள் அம்மா சும்மா விடுவாங்களாடா? அது எப்படிடா உடனே ஏற்றுக்குவாங்க? நீ இதுலேருந்து தப்பிக்கிறதுக்கு என்ன கோத்து விடலான்னு பாக்கியா?
நான் எங்கள் அம்மாட்ட உன்னை பற்றி பேசி தர்மடி வாங்குறது பதில் நீ பேசுனா அந்த தர்மடியிலேருந்து நான் தப்பிச்சுக்கலான்னு பார்த்தேன்.
அப்போ நான் தர்மாடி வாங்கினா உனக்கு பரவாயில்ல. நீ எப்படியாச்சும் இந்த பிரச்சனையிலேருந்து எஸ்கேப் ஆயிடணும், அதான் உன் பிளான்.
சும்மா பண்ணப்பா. நீ என் செல்லண்டி. உன்னை யாருக்காவது யாருக்கிட்டே நான் விட்டே கொடுக்க மாட்டேன். உனக்கு எந்த பிரச்சனைனாலும் மொதல் ஆளாக நான் தாண்டி வந்து நிற்பேன். அது எங்கள் வீடாக இருந்தாலும் பரவாயில்ல, உங்கள் வீடாக இருந்தாலும் பரவாயில்ல, யார் வந்தாலும் நான் எதிர்த்து நின்று உன்னை கல்யாணம் முடிச்சு காமிப்பேன் பாரு.
ஏன் ரகு, உனக்கு என்ன இவ்வளோ பிடிக்குது? உனக்கு ஏத்தால எத்தனையோ பிள்ளைகள் காலேஜில் என்னோட அழகழகா இருக்கு. ஆனால் யாரையுமே சூஸ் பண்ணாம ஏன் என்ன சூஸ் பண்ண?
எல்லாம் இந்த காதல் தான். எத்தனையோ பெண்களை கடந்து தான் வந்திருக்கேன். ஆனால் யாருக்கிட்டையும் இந்த ஃபீல் எனக்கு வரவே இல்லை. முதல்ல உன்னை பார்த்த உடனே உன் கண்ணுல இருந்து ஒரு காதலை நான் உணர்ந்தேன். நீ எனக்காக தான் பிறந்திருக்கான்னு ஒரு உணர்வு ஏற்பட்டுச்சு. எப்படியாவது உன்னை கல்யாணம் பண்ணணும்னு என் மனசு ஆசைப்பட்டுச்சு. அதனால உன்னை காதலிச்சேன், அவ்வளோதான்.
டேய் டேய், என்ன காதல் வசனம் பேசுற? இதெல்லாம் எங்கடா கத்துக்கிட்ட?
எல்லாம் உன்னை பத்து உன் அழகை பத்து தான்ப்பா தன்னால வருது எனக்கு கவிதையா.
டேய் ரகு, நீ காதல் கவிதை வசனம் பேசுனதெல்லாம் போதும்டா. கவனமாக வண்டி ஓட்டுடா. இப்படி வண்டியில் போகும்போது நிறைய காதலுக்கு விஷயத்தை பேசி பேசி தான் நிறைய ஆக்சிடென்ட் நம்ம ஊரில் நடந்துக்கிட்டு இருக்கு. வண்டி ஓட்ட முச்சில் இந்த மாதிரிலாம் பேசக்கூடாதுடா. நேரா வண்டியை ஓட்டு.
சரிங்க மேடம், நீங்க சொன்னா கரெக்டாக தான் இருக்கும். ஒரு காஃபி மட்டும் குடிச்சிட்டு போவோமா சந்தியா?
சரி, நீ இவ்வளோ ஆசைப்படுற ஒரு காஃபி தானே, குடிச்சிட்டு என்ன சீக்கிரம் கொண்டு வீட்டில் விடுடா. எங்கள் அம்மா தேடிக்கிட்டு இருப்பாங்க.
சரி சந்தியா, உன்னை சீக்கிரம் கொண்டு வீட்டில் விட்டுறேன். இந்த ஒரு சிக்னல் வேற விழுந்துட்டேன், அப்போ கொஞ்சம் லேட்டாக தான் ஆகும்.
சிக்னல் விழுந்ததுக்கெல்லாம் நீ என்னப்பா பண்ணுவா? நம்ம வெயிட் பண்ணி தான் போக முடியும். வெயிட் பண்ணு.
ஏய் சந்தியா, பைக்கில் என் பின்னாடி இப்படி உட்காந்துருக்குது உனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, அதுதான் வெயிட் பண்ணலான்னு சொல்ற, அப்படிதானே?
போடா, உனக்கு தான் அப்படி ஆசையாக இருக்கும். எனக்கெல்லாம் அப்படி ஆசை இல்லைப்பா.
அல்லி எப்பவுமே உண்மையை ஒத்துக்கவே மாட்டா.
வீட்டிலேயே டாக்டர் பையனை பெற்று வச்சிருக்கேன். ஆனால் நம்ம அப்பாவுக்கு சுகர் இருக்க, மாத்திரையை கரெக்டாக கொண்டு அம்மாட்ட கொடுக்கணும். கொஞ்சமாச்சும் பொறுப்பு கிடையாது. அவன்கிட்ட சொன்னா அவன் இன்னைக்கு சொன்னா நாளைக்கு தான் வாங்கிட்டு வரானுங்க. அப்பா சாப்பிட்டோன்னு சுகர் மாத்திரை போடணுமா இருக்கா இல்லையான்னு ரெண்டு பேரும் கவனிக்கிறதே கிடையாது. நம்ம தான் பார்த்து பார்த்து போய் வாங்க வேண்டியதா இருக்கு. இவங்களெல்லாம் வச்சுக்கிட்டு என்னதான் சொல்றதுனே தெரியல. அவர் வேற சாப்பிட்டுட்டு மாத்திரைக்கு வெயிட் பண்ணிக்கிட்டு இருப்பாரு. இந்த யாழினி கிட்ட சொல்லியிருந்தா கொண்டு வந்து தந்திருப்பா. அவர்கிட்ட சொல்றதுக்கே நமக்கு பிடிக்க மாட்டேக்கு. இப்போ வேற டிராஃபிக்காக இருக்கா, சீக்கிரம் போகணுமா வீட்டுக்கு? என்னப்பா என்ன லேட் ஆகுமா?
இல்லைம்மா, இப்போ போயிடலாம்.
அதான் இவ்வளோ டிராஃபிக் இருக்குன்னு தெரியுதுல. என்ன முறுக்கு முறுக்குறானுங்க வண்டியை போட்டுக்கிட்டு. பின்னாடி ஒரு பொண்ணை ஏற்றிக்கிட்டுறது வச்சு பந்தா பண்றதுக்கு முறுக்கு முறுக்கு முறுக்குறானுங்க. இவங்களெல்லாம் வச்சுக்கிட்டு இந்த காலத்து பசங்களுக்கு எவ்வளோ சொன்னாலும் புரிய மாட்டேங்குது. இந்த பசங்க தான் முறுக்கிட்டு போறதா? ஏன் வண்டி ஓட்டிட்டு போறது நம்ம ரகு மாதிரி இருக்கு. ஏ ரகு, ஏ ரகு, என்ன இவன் நம்ம இவ்வளோ கூப்பிட்டுக்கிட்டே இருக்கோம், காது கேட்காத மாதிரியே போறோம். பின்னாடி ஒரு பொண்ணு வேற உட்காந்துருந்த மாதிரி இருந்துச்சே, யாருன்னு வேற ஒழுங்கா நான் பார்க்கலையே. ஏ ரகு,
அம்மா நீங்க கூப்பிடுறது கேட்காதும்மா, தம்பி அப்பவுமே போயிட்டாரு.
என்ன இவன் ஒரு பொண்ணு பின்னாடி வச்சுக்கிட்டு இப்படி சுத்திட்டு அலையிற ரோட்டு வழியே? தெரிஞ்சவங்க யாராச்சும் பார்த்தா தப்பா நினைக்க மாட்டாங்களா? இதுக்கு தான் இவர் கல்யாணம் வேண்டாம் வேண்டாம்னு சொல்லியிருப்பார் போல இருக்கு. ஒரு வருஷம் வேற போகட்டும் சொன்னா இவன் கிட்ட தான் பிளான் பண்ணிருப்பான் போல இருக்கு. இவ அப்பட்ட போய் இதை சொல்லி இதுக்கு ஒரு முடிவு எடுத்தாதான் இதுக்கு ஏதாச்சும் ஒரு முடிவு கிடைக்கும். சீக்கிரம் போப்பா வீட்டுக்கு.
சரிம்மா, இப்போ போயிடலாம்.
அவன் எங்க இருக்கான்னு போன் அடிப்போம். அவன் உண்மையை சொல்லிட்டான், நான் ஒரு பொண்ணோட தான் வெளியே போறேனே, சரி பரவாயில்ல உண்மையாக தான் இருக்கான்னு நினைக்கலாம். ஆனால் அது மட்டும் இல்லாம வேற ஏதாச்சும் காரணம் சொன்னா அப்போ இவன் கல்யாணம் ஏதோ தப்பு பண்றான்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். இவன் இப்படி மட்டும் ஏதாவது தப்பு பண்ணா இவனுக்கு உடனே கல்யாணத்தை பண்ணி வச்சிட வேண்டியதான். இப்படியே விட்டா அது சரிப்படாது. இவன் மேல நம்ம எவ்வளவு நம்பிக்கையா இருந்தோம், இவன் இப்படி தப்பு பண்ணுவான்னு நான் நினைக்கவே இல்லையே. பொட்ட பிள்ளைனாலே அதிகமா பேச மாட்டானே, இவனா இப்படி இருக்கான், என்னால நம்பவே முடியல. வரட்டும் நிக்கிறாரு இருக்கு அவனுக்கு கச்சேரி வீட்டுல.
சந்தியா, உனக்கு காஃபி வேணுமா, டீ வேணுமா, இல்லை வேற ஏதாச்சும் ஆர்டர் பண்ணவா?
வேண்டாம் ரகு, எனக்கு காஃபியே போதும்.
இன்னைக்கு தான் நமக்குன்னே டைம் ஸ்பெண்ட் பண்ணி உட்காந்து இவ்வளோ நேரம் மனம் விட்டு பேசிக்கிட்டு இருக்கோம். இல்லாட்டி பார்க்குற இடத்துல அங்கங்கே நின்று ஹாய் சொல்லிட்டு போன மாதிரியே இருக்கும். எனக்கு அது ரொம்ப வருத்தமாக இருந்துச்சு சந்தியா.
எனக்கு இப்படி உங்ககிட்ட உட்காந்து மனம் விட்டு பேசி ரொம்ப நேரம் இருக்கணும்னு ரொம்ப ஆசை தான். ஆனாலும் என்னால் முடியாது ரகு. எங்கள் அம்மா 10 நிமிஷம் நான் லேட்டாக போயிட்டேன்னு வச்சுக்கோ, எனக்கு ஃபோன் அடிச்சுக்கிட்டே இருப்பாங்க, கேள்விக்கு மேலே கேள்வி கேட்பாங்க. அவங்களோட சமாளிச்சிடலாம். ஆனால் என் தங்கச்சி சோனி இருக்காளே, அவள் நான் எங்கே போனேன் என்ன போனேன்னு என்ன நோட் பண்ணிக்கிட்டே இருக்கிறதே அவள் ஃபுல் டைமிங்காக வச்சிருக்கா.
பார்த்தாலே தெரியுதுமா. நல்ல வேளை அவளை சூஸ் பண்ணல, உன்னை சூஸ் பண்ணேன். அவளை மட்டும் சூஸ் பண்ணேன்னா அவளந்தான் போல இருக்கு.
ஓ, ஐயாவுக்கு அப்படி ஒரு ஆசை இருக்கு போல இருக்கு, என் தங்கச்சி வேற சூஸ் பண்ணிடலான்னு. அவகிட்ட மட்டும் நீ மாட்டின வச்சுக்க, உன் கண்ணு மூலியெல்லாம் புதுக்கி எடுத்துருவா.
அந்த வாயாடியெல்லாம் கல்யாணம் முடிச்சுக்கிட்டு எவன் மல்லு கட்ட போறானோ தெரியல.
அவளை விடு ரகு, நம்மளை பத்தி நீ என்ன முடிவு எடுத்திருக்கா? நீ நம்மளை பத்தி எப்போ உங்க அப்பா அம்மாட்டெல்லாம் சொல்ல போறா? சீக்கிரம் சொல்லு. சொல்லி அவங்க என்ன பதில் சொல்றாங்கன்னு என்கிட்ட சொல்லுடா. நான் அதுக்கு தானே வெயிட் பண்ணிக்கிட்டே இருக்கேன்.
எங்க அப்பாவோட சமாளிச்சிடலாம் சந்தியா. எங்க அம்மாவை நினைச்சுதான் கொஞ்சம் பயமா இருக்கு. எங்க அம்மா தான் கொஞ்சம் டெரரா பேசுவாங்க, ஒத்துக்குவாங்களோ என்னமோ தெரியல. அவங்ககிட்ட தான் கொஞ்சம் கன்வின்ஸ் பண்ணணும் அவங்கள தான்.
யாருடா ரகு போன்ல?
அவங்க மாமியார், வருங்கால மாமியார். வேற யாரும் இல்லை, உன் வருங்கால மாமியார் தான். இப்போ தானே அவங்கள பத்தி பேசணும், அதுக்குள்ள அவங்களுக்கு மூக்குல வேத்துட்டு அவங்க தான் கால் பண்றாங்க.
அர்ஜென்டா இருந்துற போது அட்டன் பண்ணி பேசுடா.
என்னம்மா சொல்லுங்க, லேட் ஆகுமா? இதான் அர்ஜென்டா?
அப்படிலாம் ஒண்ணும் இல்ல. எந்த ஃப்ரெண்டோட இருக்காடா? ஓ, உன் காலேஜ் ஃப்ரெண்டு கார்த்திகோட இருக்கா. சரி சரி, சீக்கிரம் வா வீட்டுக்கு.
சரிம்மா, நான் வச்சிருக்கேன்.
என்னடா சொல்றாங்க உங்க அம்மா?
என்னன்னு தெரியல. ஒரு நாள் இவ்வளவு விசாரிக்க மாட்டாங்க. இன்னைக்கு எங்க இருக்கா, யார் கூட இருக்கான்னு எல்லாம் கேட்காங்க. என்ன விஷயம்னு தெரியல எனக்கு. வீட்டுக்கு போனாதான் தெரியும்.
சரி கிளம்புவோண்டா. அவங்களுக்கு எதுவும் டவுட் வந்துட்டே என்னமோ தெரியல. நீ வீட்டில் போய் பாரு, பார்த்துட்டு எனக்கு கால் பண்ணு.
ஒரு நாள் நான் வெளியே இருக்கும் போது இப்படி ஃபோன் பண்ணி கூப்பிட மாட்டாங்க சந்தியா. என்னன்னே எனக்கும் தெரியல. நான் வீட்டில் போய் பார்த்துட்டு உனக்கு கால் பண்றேன். என்ன?
டேய் டேய், எங்க ஊர் வந்துட்டுடா. என்ன பஸ் ஸ்டாண்ட்ல இறக்கி விடு, ஊருக்குள்ள எல்லாம் கொண்டு போக வேண்டாம்.
என்ன மட்டும் சொல்றிய, உங்க அம்மாட்ட என்னை பத்தி பேசு பேசு நீ. நான் உன்னை எத்தனை நாள் உங்க ஊருக்கு வந்து ட்ராப் பண்றேன். என்னைக்காச்சும் உன்னை என்ன உங்க வீட்டுக்கு கூட்டு போய் உங்க அம்மாட்ட என் ஃப்ரெண்ட்ஸ்னு அறிமுகப்படுத்துறியா? ஒரு நாளும் செய்ய மாட்டுக்கா.
கூட்டு போய் அறிமுகப்படுத்தி சொல்லலாம்டா. ஆனா எங்க அம்மா அப்பா தப்பா நினைச்சிட்டா, அதனால தான்டா சொல்ல பயமா இருக்கு.
எப்பவுமே லேடிஸ்கள் சொல்ல பயப்படுவிய, பாய்ஸ் தான் சொல்லி சமாளிச்சு உங்களை கல்யாணம் பண்ணணும். இது காலங்காலமா போய்கிட்டு இருக்கு இந்த கதை.
சரி நிறுத்துப்பா, பஸ் ஸ்டாண்ட் வந்து நான் இறங்கிக்கிட்டேன். பாய் ரகு.
என்னடி ராதா, வந்ததுலேருந்தே சிரிச்சுக்கிட்டே இருக்கா? காலேஜில் எதுவும் வேண்டாத வேலை பண்ணிட்டியா? போ பவி, நான் சிரிச்சாலும் நீ சந்தேகப்படுற, நான் சோகமா இருந்தாலும் நீ சந்தேகப்படுற. எப்பவுமே என் மேல உனக்கு சந்தேகம்தான். ஏ ராதா, நீ பண்ணுற செயல் ஃபுல்லாக எங்களுக்கு சந்தேகப்படுற மாதிரியே பண்ணுற ராதா. அந்த காலேஜில் நீ பசங்களெல்லாம் பின்னாடி சுத்த விடுவேன் விடுவேன்னு சொல்லி எத்தனை பசங்க உன்னை நம்பி வீட்டில் இருந்து பொண்ணு கேட்டு அம்மாட்ட தர்மாடி வாங்கிட்டு ஓடி இருக்காங்க. அந்த மாதிரி அலப்பறை பண்ணா இப்போ இந்த காலேஜில் வந்து அந்த வேலை தான் பண்ணுற மாதிரி எனக்கு தோணுது. ஏ பவி, நான் யாரையாச்சும் போய் எங்கள் வீட்டில் பொண்ணு கேளுன்னு எவன்கிட்டயாச்சும் சொல்லியிருக்கேனா? சும்மா ஜாலியாக அவன்கிட்ட சுற்றுவேன், பேசுவேன். அவனுங்க அதை நம்பி வந்து அம்மாட்ட பொண்ணை கேட்டுட்டு அடி வாங்கிட்டு போனால் அதுக்கு நான் பொறுப்பேற்றுக்க முடியுமா? நான் எல்லாருக்கிட்டையுமே ஜாலியாக என்ஜாய் பண்ணுவேன், அதே மாதிரி தான் என்ஜாய் பண்ணேன். இந்த காலேஜ்லேயும் அதே தான் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஏ ராதா, நீ பண்ணுறது பெரிய தப்பு. ஏதோ ஒரு பையனை காதலிக்கியா கல்யாணம் முடிக்கிறியா, அது ஓகே நான் சொல்லுவேன். அதுக்காக எல்லாத்தையுமே கல்யாணம் முடிக்கிற மாதிரி சீன் போடுறது, அவங்களை அலைய விடுறதுலாம் ஓவராக இருக்குது. கொஞ்சம் பார்த்து அடக்கி செய். ஏ போடி அபி, நீ யாரையுமே பார்க்கவே மாட்டா, யாரையுமே சைட் அடிக்க மாட்டா. உனக்குள்ளதையும் சேர்த்து நான் செய்கிறேன், அப்படியே என்ஜாய் பண்ணிட்டு போறேன்னு விடுறதை விட்டுக்கிட்டு அட்வைஸ் சொல்லிட்டு கிடக்கா. இப்போ உனக்கு நல்லா தான் இருக்கும், ஜாலியாக தான் என்ஜாய் பண்ணுவா. எவனாச்சும் ஒன்றை கலத்தி விட்டுட்டான்னு வச்சுக்க, அப்போ தெரியும் உனக்கு அதில் உள்ள வலி. ஏ பவி, இவன் கலத்தி விட்டுட்டான்னு நான் ஓரமாக உட்காந்து அழுதுற அளவுக்குலாம் நான் கோலம் கிடையாதுடி. இவன் இல்லைன்னா இன்னொருத்தையும் நினச்சிக்கிட்டு நான் என்ஜாய் பண்ணிட்டு போய்கிட்டே இருக்கிற ஆல்ரெடி. என்ன நினச்சலாம் நீ கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. ஏ அம்மா பாவண்டி, அம்மா முகத்தை பார்த்துருக்கேன் என்னைக்காச்சும்? அம்மா அப்பா இல்லாமல் நம்மளை எவ்வளோ கஷ்டப்பட்டு வளர்த்துருப்பாங்க. அதை நினச்சிலாம் இந்த மாதிரி தப்பு பண்ணக்கூடாதுன்னு உனக்கு தோணலையா? ஏய் ஏய் அபி, நீ சொல்கிறத பார்த்தா நான் தெரு தெருவா பசங்களோட அலைஞ்ச மாதிரிலாம் இருக்குது. நான் அப்படிலாம் கிடையாதுடி. சும்மா பண்ணுக்காக பசங்கிட்ட பேசுவேன், அவனுங்க தாண்டி அதில் விழுந்துருதானுங்க. நான் அப்படிலாம் மோசமான பிள்ளைலாம் கிடையாதுடி. நீ நினைக்கிற மாதிரிலாம் நான் அவ்வளோ மோசம்லாம் கிடையாதுடி. ஆனால் அபி, முந்திலாம் பசங்களை பண் பண்ணணும்னு எனக்கு தோணுச்சு. ஆனால் இந்த காலத்தில் எனக்கு அப்படி தோணவே இல்லடி. நான் அந்த காலத்தில் ஒரு ஸ்மார்ட்டாக ஒரு பபுலுவை பார்த்தேன்டி. அவனை பார்த்ததுலேருந்து வேறு பசங்களை பார்க்கவே தோண மாட்டேங்குது. எனக்கு அவனை காதலிச்சு கல்யாணம் பண்ணலான்னு ஒரு ஐடியா வந்திருக்குடி. நீ என்ன சொல்கிற? இது போதும் ராதா, இப்போ மட்டும் ஒரு தெளிவான முடிவு எடுத்திருக்கியே. ஆமாம், உன் லவ் அவன்கிட்ட ப்ரப்போஸ் பண்ணிட்டியா என்ன? அவன் ஓகே சொல்லிட்டானா? இல்லை பவி, இவனை பார்த்தா ஒரு டிஃப்ரெண்டாக இருக்கான் பவி. இவன் சீக்கிரத்தில் பொண்ணுங்க பின்னாடிலாம் சுற்றுற பையன் மாதிரி தெரியல. இவன் உண்டு இவன் வேலை உண்டுன்னு கரெக்டாக இருக்காண்டி. இவன் நான் பார்க்க வைக்கிறதுக்கே 2-3 நாள் ஆயிட்டுடி. இப்போ தான் லைட்டாக பார்க்கான். அப்புறம் போய் உடனே ப்ரப்போஸ் பண்ண முடியுமா? கொஞ்ச நாள் பார்த்து பழகி அதுக்கப்புறம் எப்படின்னு கேரக்டரை பார்த்துட்டு ப்ரப்போஸ் பண்ணலான்னு இருக்கேன்டி. சரி ஓகே ராதா, எதுவுமே எடுத்தேன் கவுத்தேன்னு எதையும் பண்ணிட்டு கிடக்காத. என்ன ஏது நல்லா விசாரிச்சு அதுக்கப்புறம் எந்த முடிவுனாலும் எடு. என்ன எம்மா பவி, என்ன தூங்கலையா? லைட் எரிஞ்சுக்கிட்டே இருக்கு. எம்மா எனக்கு கொஞ்சம் தண்ணி கொண்டாங்கம்மா. என்னடி நீ காலையில வேலைக்கு போனியா, என்ன அது உனக்கு செட் ஆச்சா இல்லையா? இந்தாம்மா தண்ணி பவி. கொண்டாங்கம்மா. என்னடி அக்கா தங்கச்சி ரெண்டு பேரும் தூங்காம பேசிக்கிட்டு இருக்கியே இவ்வளோ நேரம் ஆவியும்? அவ இன்னைக்கு வேலைக்கு போனாலாமா, அதை பத்தி கேட்டுக்கிட்டு இருந்தேன் பவி கிட்ட. ஆமாம்மா, நானும் உன்கிட்ட கேட்கணும்னு நினைச்சேன், வந்த டயர்ல கேட்கல பாரு. எப்படி மாதிரி இருந்துச்சு இன்னைக்கு வேலை? பிடிச்சிருக்கா உனக்கு? எனக்கு வேலைலாம் ரொம்ப பிடிச்சிருக்குமா. அந்த வீட்டில் உள்ளவங்க எல்லாத்தையுமே எனக்கு பிடிச்சிருக்குமா. எல்லாருமே நல்லா பாசமாக இருக்காங்கம்மா. அவங்க என்ன பொண்ணு மாதிரி தாம்மா பார்க்காங்க. அதை நான் பார்க்க போகிறேன்னு ஒரு குழந்தை, அது பாப்பா சின்ன பாப்பாம்மா, நிலாவா பேர். அவளை பார்க்க தாம்மா நான் போகிறேன். அந்த பாப்பாவை பார்த்தாலே பாவமாக இருக்குமா. ஏண்டி ஏன் பாவமாக இருக்கு? அவங்க அம்மா விட்டுட்டு வேலைக்கு போயிருந்தாங்களா?
இந்த பாப்பாவுக்கு அம்மாவே இல்லைம்மா. அம்மா இறந்துட்டாங்களாம். அப்பா மட்டும் தான் இருக்காரு. அதனால தான் பார்க்குறதுக்கு ஆள் வேணும்னு என்னை எடுத்திருக்காங்களாம்மா. அந்த பாப்பா ரொம்ப அழகாக ஸ்வீட்டாக இருப்பாம்மா. ஏன்டி அந்த பொண்ணுக்கு அம்மா இல்லையா? அப்போ உங்க வீட்டில் நிறைய பேர் இருப்பாங்களாடி, அவங்களே குழந்தைய பார்க்கலாமா? அப்புறம் எதுக்கு ஆள் எடுக்காங்க? இல்லைம்மா, எவ்வளோ பேர் இருந்தாலுமே அவரவருக்கு வேலை இருக்கலாமா. அந்த பொண்ணை வந்து ஒருத்தவங்க பர்சனலாக பார்க்கணுன்னு ஆசைப்படுறாரு அவங்க அப்பா. அதனால தான் ஒரு ஆள் வேணும்னு என்ன தேர்ந்தெடுத்திருக்காங்கம்மா. பாரு பவி, உங்க அம்மா வேலைக்கு போயிட்டு வீட்டில் ஆள் இல்லை பார்க்கன்னு சொல்லி நீ போய் பார்த்தா விட பரவாயில்லடி. அவருக்கு வேற பொண்டாட்டி இல்லைன்னு வேற சொல்ற. அந்த நேரத்தில் நீ வேற, உனக்கு வயசு கம்மிடி. இந்த மாதிரி குழந்தை பார்க்கலாம் வயசானவங்களை எடுக்கணும்டி. இந்த மாதிரி சின்ன பொண்ணுங்களெல்லாம் எடுக்கக்கூடாதுடி. அவங்க வீட்டுக்கு வேலைக்கு போறது நல்லா இல்லாத மாதிரி இருக்குடி எனக்கு. எம்மா, என் மேலே சந்தேகமா இருக்கா? நாங்கள் ஒழுங்கா இருந்துட மாட்டே நீ. ஏண்டி, எனக்கு தெரியாதா என் பொண்ணை பத்தி? நான் எப்படி வளர்த்துருக்கேன்னு எனக்கு தெரியும்டி. அங்கே உள்ளவங்களாம் எப்படின்னு தெரியலடி. அவங்கெல்லாம் என்ன குணம், என்ன பேசுவாங்க எப்படின்னு உனக்கு தெரியாதுலடி. சின்ன நீ வேற வயசு கம்மியா இருக்கா, எதுவும் பிரச்சனையில மாட்டிக்கிட்டா. அதுதாண்டி அம்மாவுக்கு கொஞ்சம் யோசனையா இருக்கு. ஏம்மா, அக்கா என்ன சின்ன பிள்ளையா? அக்காவுக்கு தெரியாதா? அக்கா எல்லாத்தையும் பார்த்துக்கிடுவா. அவ ஆசைப்பட்டு தேர்ந்தெடுத்த வேலை. அவ போகட்டும்மா, நீங்க சும்மா இருங்க. அதுக்கெல்லாம் இல்லடி, அவ வேலைக்கெல்லாம் நான் முட்டுக்கட்டை போடலடி. அங்க வேற அவ அந்த பிள்ளைக்கு அம்மா இல்லைன்னு வேற சொல்றா. நாளைக்கு பின்ன ஏதாச்சும் பிரச்சனை ஆயிட்டுனா நமக்கு தானடி கசிங்கமா போவோம். அதுதான் கொஞ்சம் யோசிக்கிடுங்க. எம்மா, நீ எப்படி என்ன வளர்த்துருக்கா? யாருக்காச்சும் கெட்ட பேர் எடுக்கிற அளவுக்கா என்னம்மா வளர்த்துருக்கா? நான் அப்படிதாம்மா அங்கேயும் நடந்துக்கிடுவேன். அங்கே உள்ளவங்களும் எல்லாரும் நல்லவங்களா இருக்காங்க. அப்படி எந்த பிரச்சனையும் வராதம்மா, நீ பயப்படாத. சரிம்மா, நீ நல்லா யோசனை பண்ணிக்கோ. உனக்கு இந்த வேலை பிடிச்சிருந்தா பார்த்து பக்குவமா செய்ய, சூதானமா இருந்துக்க. சரி, ரெண்டு பேரும் லைட் அணைச்சிட்டு படுங்க. எவ்வளவு நேரம் தான் பேசிக்கிட்டே இருப்பீங்க? மணி பேர் 10க்கு மேல ஆகுது, தூங்குங்க. ஏ, அம்மாவும் பாவம் தானடி. அவங்க சொல்கிறது நியாயம் தானே. அவங்க நம்ம ரெண்டு பேர்த்தையும் எவ்வளோ கஷ்டப்பட்டு அப்பா இல்லாமல் வளர்த்துக்கிட்டு இருக்காங்க. அப்புறம் அவங்களுக்கு கெட்ட பேர் இழுத்துட்டு அவங்களுக்கு அசிங்கமாக தானடி இருக்கும். அதனால அம்மாவுக்கு எந்த கெட்ட பேர் வராத அளவுக்கு நம்ம தாண்டி நடந்துக்கணும். ராதா, உன்னதான் முழிச்சுக்கிட்டு இருக்காத. உன்னதான் இது, உனக்கு தான் இது முக்கியமா. என்ன கேட்குதா? சரி பவி, நீ சொல்றது கேக்குது. எனக்கு தூக்கமா வருது. லைட் ஆன பவி. வேலைக்கு போய் அந்த குழந்தைய பார்க்கறதுக்கு கூட பயம் இல்லை. ஆனால் அங்கே இருக்கிற அந்த யாழினி மேடத்தை சமாளிக்கிறதுக்கு தான் ரொம்ப பயமாக இருக்குது. அது எப்பவுமே நம்மளை முறைச்சிக்கிட்டு அந்த மொழியை பாறான், அந்த மொழி மாதிரி நம்மளே பார்த்துக்கிட்டு இருக்கு. அதுலேருந்து தான் நம்ம எப்படி தப்பிக்கனே தெரியல. ஏ பவி, எவ்வளோ நேரம் தான் நீ யோசனை பண்ணிக்கிட்டே இருப்ப? ரைட் அடிச்சு தூங்குறியா இல்லை நீ வெளியே போறியா? ஏ கத்தாதடி, அம்மாவுக்கு கேட்டுற போது. இந்த படுக்கிறேன், படு. Good night D.